நம்ம பார்க்கர் சார் வந்து ஒரு நான் நம்ம எல்லாமே ஒரு ப்ரௌட் இந்தியன் மட்டும் இல்லை, is a proud Tamilan also. என்னென்னா சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் வந்து ஆஸ்கர்ஸ்க்கு போயிருக்கு, ஆஃபிஷியல் லைப்ரரிக்கு. அதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது sir. Hats off to you. இந்த படம் வந்து என்னோடய ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஏன்னா இப்போது சார்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு அஹ், எனக்கு கிடைச்சிது. என்னென்னா இந்த படம் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகிட்டு பெரிய அளவில் பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இதை பற்றி வந்து பேசியிருந்தாங்க you know சொல்லிட்டு. பட் இந்த படம் விஷயமா ஆஹ் ஒரு டெக்னிக்கலி இது எவ்வளோ பெரிய சவுண்ட் படம் இருக்கலாம், ரொம்ப பெரிய ஸ்கிரிப்ட், you know இந்த டெக்னிக்கல் க்ரூ வந்து it's very international crew. ஆனால் இதில் பேசப்படுற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப இப்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். என்னென்னா சைல்ட் டிராஃபிக்கிங் பற்றி வந்து பேசியிருக்காங்க. கொட குழந்தைங்களை பேசிக்காக, not it's not only குழந்தைங்களை நீங்கள் கடத்துறது இருக்கட்டும், இந்தியாவில் மட்டும் நாலு லட்சம் குழந்தைங்க எல்லா வருஷம் வந்து கடத்தப்படுறாங்க. பார்க்கர் சார் கிட்ட பேசும்போது டுவெல் மில்லியன் கிட்ஸ் வந்து அவங்க கடத்தப்படுறாங்க. அது பேசிக்காக நம்ம பார்த்தோன்னா மோர் மோர் ஓவர் அவங்க வந்து ஒரு செக்ஸ் செக்ஸ் டிராஃபிக்கிங் இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களோட ஆர்கன்ஸை வந்து அவங்கள விற்பாங்க, அவங்கள ஒரு ஸ்லேவரியாக விற்பாங்க. ஆக்சுவலி லைக் you know அவங்க சைல்ட் லேபருக்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதை விட கொடூரமான விஷயம் என்னென்னா இதில் எயிட்டி பர்சன்ட் வந்து கேர்ள் சைல்டை தான் அவங்க வந்து அப்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் அவங்கள வந்து ப்ராஸ்டியூஷன் அதுக்கு எல்லாமே வந்து அஹ், அவங்க தள்ளப்படுறாங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க, அவங்களோட ஏஜ் கேப்பே வந்து பார்த்தீங்கன்னா டென் டு எயிட்டீன்குள்ளே இருக்கிற கேர்ள் சைல்டை வந்து அவங்க அப்படி அஹ், இது வந்து பண்ணுறாங்க. இந்த படம் வந்து டெக்னிக்கலாக எப்படி வந்து பேசி ஏனோ பட்டு இருக்கு. பட் பார்க்கர் சாருக்கு எவ்வளோ ஒரு அவங்க டிஃப்ரெண்ட்டாக படங்கள் நிறைய டிஃப்ரெண்ட் ஜானர்ஸ், ஹாரர் ஜானர்ஸ் எடுத்திருக்காங்க. எல்லாமே பண்ணி வெற்றி கொடுத்த ஒரு டைரக்டர். இவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான இப்போ குளோபலாக இருக்கிற அவங்கக்கிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, இது ஒரு குளோபலாக டுவெல் மில்லியன் வந்து சாதாரண நம்பர்ஸ் கிடையாது, ரொம்ப பெரிய நம்பர்ஸ். அதில் வந்து நம்மளோட மீடியா நண்பர்கள் அது அனுராதா கேபி, அவங்க தான் மெயின் ஆக்டிவிஸ்ட். அந்த சில்ட்ரனை வந்து அவங்க அவங்க லைஃபே வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அஹ், மனிஷா ம கொய்ராலான்னு சொல்லிட்டு ஒரு அவங்க நேபாளிலேருந்து நிறைய கேர்ள்ஸ் எடுத்து வந்துட்டு ரீஹாபிலேட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து நந்திதா தாஸ் actress வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கைலாஷ் சத்யார்த்தி அவங்க வந்து நோபல் வந்து கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ரீசெண்டாக இந்த சைல்ட் டிராஃபிக்கிங்காக. ஆனால் டுவெல் மில்லியன் வந்து ரொம்ப பெரிய நம்பர்ஸாக இருக்குது. அதில் வந்து அது என்னோட டாட்டர் கூட இருக்கலாம், என்னோட மதர் கூட இருக்கலாம், என்னோட குழந்தை கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க அந்த விஷயம் வந்து யோசிக்கணும். அங்கே இருக்கிற குழந்தை வந்து என் ஃபேமிலியில் இருக்கிற குழந்தை கூட இருக்கலாம். ஸோ இந்த ஒரு தாட்டை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. டெக்னிக்கலாக படம் அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகுது இந்தியாவில் எக்ஸ்க்ளூசிவாக எல்லாருக்காகவும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது பெரிய அவேர்னஸாக வந்து வரப்போகுது. அண்ட் you know பேசிக்காக மீடியா பீப்புள் வந்து ரொம்ப அவேர்னஸ் இதை பற்றி வந்து பண்ணணும். ஏன்னா அதில் இருக்கிறவங்க யாரும் நம்ம ஃபேமிலியில் இருக்கிற பீப்புளாக கூட இருக்கலாம். Thank you so much John சாருக்கு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஈவெண்ட்க்கு என்னை கூப்பிட்டதுக்கு thanks.
இந்த விழா எதுக்கு நடத்தணும் அப்படின்னு வந்து மொதல் ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன காரணம் வந்து இப்போ rufus parkar வந்து கம்பம் ஊரை சேர்ந்தவர். அவர் கம்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர் ஹாலிவுட் வரைக்கும் போய் கலிஃபோர்னியாவில் வந்து இப்போ ஐந்து திரைப்படங்களை வந்து இயக்கியிருக்கிறார். He has produced five films. இப்போ அவருடைய பயணம் என்ன, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் எல்லாருனாலையும் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு என்கரேஜ்மெண்ட், ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு கதையாக அமையும் உண்மை அப்படிங்கிறதுனால இந்த விழா எடுத்திருக்கிறோம். இதுதான் முதல் காரணம். நம்ம வந்து வளர்றப்ப நம்மளுடைய சூழல், நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய பள்ளிக்கூடம், நம்மளுடைய ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு தான் நீ லாய்க்கு, இதுக்கு தான் நீ வந்து உருப்படுவ, நீ இப்படி தான் ஆவ, அப்படி தான் ஆவன்னு வந்து சொல்லி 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 வளர்றப்ப நமக்கும் வந்து இவ்வளோதான் நமக்கு இருக்கு போல இருக்கு, இவ்வளோதான் நம்ம செட்டில் ஆகிடுவோம், இது இதுக்குள்ளே வந்து முடிச்சிருவோம் அப்படின்னு வந்து யோசிக்கிற ஒரு ஒரு மனப்பான்மை வேண்டாம். அப்படி இல்லாமல் அந்த சங்கிலியை அத்துட்டு அதுக்குரிய எல்லா இடர்பாடுகளையும் மீறி ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறப்ப தான் வந்து அவங்க வெற்றி அடைகிறாங்க. அப்படி ஒரு சங்கிலியை அத்துட்டு போன ஒரு யானை தான் வந்து rufus parkar. அவருடைய அத்தனை சிரமங்கள் என்ன அப்படிங்கிறது கூட இருந்து பார்த்தது எனக்கு நிறைய தெரியும். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் இப்போ அந்த அஞ்சு படங்களை வந்து தயாரிச்சிருக்கிறார். நம்ம ஊரில் படம் தயாரிக்கிறது சிரமம். அதை விட நீங்கள் வந்து வேற ஒரு நாட்டுக்கு போய் படம் தயாரிக்கிறப்ப வந்து அதில் பலவிதமான ஜட்ஜ்மெண்ட், அதாவது நம்மை பற்றி ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கருத்து இருக்கும். நம்ம நம்ம தோல், நம்மளுடைய நிறத்தை வச்சே வந்து நிறையா விஷயங்களை முடிவு பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் தெரியும், இவங்களுக்கு இவ்வளோ தான் பேச வரும், இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது, இப்படி இப்படி ஒரு முடிவோடு தான் வந்து நம்ம பார்க்குறதே வந்து அவங்க பார்க்க போகிறாங்க. அப்போ அதுவும் வந்து ஒரு சங்கிலி தான் இல்லையா? நம்ம நம்மளை பற்றி இன்னொருத்தன் என்ன நினப்பான் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பான்மையை வந்து அறுத்து விட்டு போகிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இதெல்லாம் தாண்டி தான் இப்போ இந்த அஞ்சு படத்தை வந்து அவர் தயாரிச்சிருக்கிறார். மென்மேலும் பல தயாரிப்புகளை செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அத்தனை பத்திரிகை நண்பர்கள், ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இருந்து வந்தவர்கள் அனைத்து அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படக்குழுவின் சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் நான் ஹோஸ்ட்டுன்னு சொல்லி விருந்தினர்னு சொன்னாங்க, நான் ஏற்பாட்டாளர் தான். ஏன்னா ரூபஸ் சார் வந்து என்னோட திரை வழிகாட்டி. அங்கேருந்து தான் அவருடைய நட்புலேருந்து தான் எனக்கு சினிமா பயணம் ஆரம்பித்தது. அது வெறும் திரை வழிகாட்டியான்னு மட்டும் சொல்ல முடியாது. என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள்ல அவருடைய அறிவுரையும் அன்பும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. நேரடியாக இதுதான் அறிவுரை அப்படின்னு சொல்ல மாட்டார், அதுலேருந்து நான் எடுத்துப்பேன். எனக்கு ரொம்ப இனிமையான அன்பான ஒருத்தர் இங்கேருந்து போய் அமெரிக்காவில் தன்னுடைய சொந்த உழைப்பால் பெரும் பெரும் கஷ்டங்களை பட்டு ஒரு தொழிலதிபராக வந்து ஒரு வேறு வேறு தொழிலெலாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் சினிமாவில் உள்ள பேஷன்னால சினிமாவே தான் எடுத்திருக்காரு, அதில் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. தன்னுடைய மொத்த உழ பணத்தையும் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச பணத்தை சினிமாவில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணி இன்றைக்கி இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படத்தை கடந்த ஐந்து வருடமாக ஒத்தாளாக தன்னோட முதுகில் சுமந்து பெரும் போராட்டங்களை சந்தித்து இந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டாடும் படமாக மாற்றியிருக்கிறார்.
பத்திரிகையாளர் ஊடகம் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு எப்போதுமே ஓடி வந்து தமிழ் சினிமாவை சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லோருக்கும் எப்போதும் என் மனமார்ந்த நன்றிகள். ஸோ இங்கேருந்து போயிட்டு வெளிநாட்டில் போய் படம் பண்ணிவிட்டு திரும்ப உங்களையே நம்பி வந்திருக்காரு நம்ம சார் வந்து. ஸோ அவர் எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள், பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். மீண்டும் மீண்டும் நாங்களும் வருவோம். உங்கள் மூலியமாக நான் சொல்லிக்கிற ஒரு கருத்து என்னவென்றால், நான் சின்ன படங்களை விநியோகம் செய்து கொண்டிருக்கிறேன் இதன் மூலியமாக. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக எல்லோரும் நலிந்த ப்ரொடியூசர்களை சப்போர்ட் பண்ண நானும் தயாராக இருக்கிறேன். இந்த படம் என் என்கிட்ட வந்திருந்தால் நானே செய்திருப்பேன். பட் வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை, நான் வருத்தப்படுகிறேன். இருந்தாலும் அவர் சிறப்பாக வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நம்மளை நம்பி வந்தவர்களை நாம் வாழ வைக்க வேண்டும். அவர் நம்மில் ஒருவன், நானும் உங்களில் ஒருவன். வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ஜான் அண்ணனுக்கும் என்னை அழைத்த விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றி.
மாலை வணக்கம் நண்பர்களே. ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம்.
இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கேருந்து போன ஒருத்தர் அங்கே படம் எடுத்திருக்காரு, அஞ்சு படங்கள் பண்ணியிருக்காரு. பட் ஏன் இங்கே வந்திருக்காரு? அங்கேருந்து அப்படியே தான் செட்டில் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்கே வரமாட்டாங்க. இவர் ஏன் இங்கே வந்திருக்காரு? தாய் வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு தமிழராக அவரோட வெற்றியை, அவரோட புகழை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக அவர் வந்திருக்காருன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். Welcome sir. அப்புறம் ஒரு பொறாமையாக இருக்குது சார், இந்த கண்டென்ட் இந்த கண்டென்ட்டை நினைக்கும் போது ரொம்ப பொறாமையாக இருக்குது. எங்களை மாதிரி ஒரு படைப்பாளிலாம் வந்து நிறைய யோசிப்போம். பட் இதை நீங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கீங்க. உலக அளவில் இது வந்து ஒரு பெரிய புகழ் பெற போகிற ஒரு படமாக இருக்குது, புகழ் பெற்றிருக்குன்றதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு கண்டென்ட் நம்ம வந்து பண்ண முடியலையேன்றத பொறாமையாகவும் இருக்குது. எனிவே சார், இந்த படம் வந்து இங்கே இந்தியாவில் வரணும், தமிழ்நாட்டில் வரணும், அதை நாங்கள்லாம் பார்க்கணும். நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன் சார் இந்த படத்தை பார்க்குறதுக்கு. ஹாலிவுட்டில் நீங்கள் படங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. ஒரு ப்ரொடியூசராக, ஒரு டைரக்டராக நான் உங்களை welcome பண்ணுறேன். நீங்கள் தமிழில் படங்கள் பண்ணுங்கள் சார். இங்கே நல்ல சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, முன்ன மாதிரி இல்லை, இப்போ சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகிருக்கு, படங்கள் பண்ணலாம். ஸோ நீங்கள் தமிழ்லேயும் படம் படங்கள் பண்ணணுன்றது என்னோடய விருப்பம் sir. All the best sir.
கனவுகளோட வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய நேரத்தில் அந்த குழந்தைகளுடைய கனவுகளை மொத்தமாக அழிக்க நினைக்கிற, மொத்தமாக அழிச்சிட்ருக்க சில பேரை பற்றின, சில ஆட்களை பற்றின இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஸோ ட்ரீம்ஸ் ஆக்சுவலாக யூஎஸ்ஐ வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்னு சொல்லுவாங்க அந்த அமெரிக்காவை. ஸோ அங்கே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்றத வந்து ரொம்ப பட்டவர்த்தனமாக எடுத்து காட்டியிருக்கிற உங்கள் டீமுக்கு என்னுடைய பெரிய thanks sir. எங்கே போனாலும் அந்த குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து நிறுத்தப்படுறதே இல்லை. நம்மளும் எல்லா மேடைகள்லையும் பேசுகிறோம், எல்லாரும் பேசுகிறோம். ஆனால் அது வந்து நிறுத்த எப்படி நிறுத்துறது, எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறதுன்றது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வியாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாக அது வந்து போய் சேரும்போது மக்கள் இன்னும் ஜாக்கிரதையாக இருப்பாங்க, தன் குழந்தைங்களை பத்திரமா பார்த்துப்பாங்கன்றது வந்து இது மூலிமா தெரியப்படும் நம்புகிறேன்.
P R O Savitri madam and John சாருக்கும் you know இந்த விழாவுக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த விழாவின் நாயகன் வந்து சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ன்ற படத்தை எடுத்து ட்ரீம்ஸோட சென்னை நோக்கி வந்திருக்காரு. கம்பத்தில் பிறந்தாருனாங்க, சிலிக்கான் வேலியில் வளர்ந்தேன்னு சொன்னாங்க. பட் அவர் செஞ்சிருக்கிற அந்த படத்தை கண்டென்ட் நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பார்க்கும்போதே, இல்லை ஷார்ட்டாக பார்க்கும்போதே, டீசராக பார்க்கும்போது வியப்பாக இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு படம் பண்ணுறதே உயிர் போகிற மாதிரி இருக்குது. அஞ்சு படம் அது ஹாலிவுட்டில், அதை எடுத்துகிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து உங்கள் முன்னாடி போட்டு காட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறது அவரோட தமிழனுக்கான அந்த பெருமையை நமக்கு ரொம்ப அதாவது ரொம்ப புல்லரிப்பாக இருக்குது. ஜான் சார், ரொம்ப thank you last மினிட்ல இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டதுக்கு. நம்ம நிறைய பேர் நிறைய விஷயங்கள் எழுதுறது இல்லை. நம்ம வந்து இங்கே இந்த மேடையை வந்து இன்னும் பெருசாக அலங்கரிச்சுக்கணும். ஆனால் சார் வந்து அதுக்கான டைம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நேற்று தான் வந்திருக்காரு, இன்றைக்கி இந்த ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஃபங்க்ஷனை. ஜான் எப்பயுமே லாஸ்ட் மினிட்ல சிறப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சிருவார். இந்த மேடையில் பேசின அவரோட நண்பர் ஃபஸ்ட்டு பேசிட்டபடியாக நமக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா உன்னை பற்றி உன்னை கேட்காத உன் நண்பனை கேளுன்னு சொன்ன மாதிரி அவர் டேரக்டர் சார் எல்லாத்தையும் பேசிட்டாரு. ஒரு கண்டென்ட் அற்புதமாக இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்குது. ஆஸ்கார் லைப்ரரி இதுக்கு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்டு தௌசண்ட் ஸ்க்ரீனில் யூஎஸில் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கு. நிறைய செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்காங்க. இன்னும் ஆகஸ்ட் மாதம் I think sir சொன்னாங்க, world wide again Lion Gate வந்து கிராண்ட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம பார்த்து நம்ம தமிழருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அது ஒரு தயாரிப்பாளராக அவரை நம்ம கொண்டாடணும். இதை சிறப்பாக நீங்கள் தான் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். நம்ம நிறைய படங்களுக்கு எழுதுகிறோம், பட் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதி ஒரு வெற்றியான தருணத்தை கொடுத்து, அவர் அஞ்சு படம் ஹாலிவுட்டில் பண்ணியிருக்காரு, நிறைய தமிழ் படமும் அவர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
நான் கம்பத்தில் பிறந்து தமிழ் மீடியத்தில் படித்து அமெரிக்காவில் வேலைக்கு தான் போனேன். அதுக்கப்புறம் you know நிறையா பிஸ்னஸ் பண்ணாலும் சினிமா ஒரு மோகம் இருந்தனால ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் என்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்து I produced five movies. But இந்த லாஸ்ட் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் படம் எனக்கு த்ரூ காமன் ஃப்ரெண்ட் மூலமாக ஸ்கிரிப்ட் வந்தது. அந்த ஸ்கிரிப்ட் படிச்சுட்டு I couldn't do anything for for two days. It really bothered me. ஏன்னா நம்ம இந்தியாவிலே நிறைய பார்த்துருக்கோம், ச குழந்தைகளை வந்து சின்ன வயசுலேயே வந்து வேலைக்கு அனுப்புவாங்க. There is a lot of bonded labour and and அது வந்து அமெரிக்காவில் நடக்குது. அதுவும் டுவெல் மில்லியன் கிட்ஸு கடத்தப்படுறாங்க. And nobody knew about it. லோக்கலில் யாருக்குமே தெரியாது அந்த மாதிரி நடக்குதுன்னு. I live in Los Angeles and majority of the kids trafficked in sweatshop in Los Angeles. So சரி, இதை படமாக பண்ணி அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இது கமர்ஷியலாக படம் வருமா, we don't know anything, but I am firmly I want to make this movie. இங்கே நடக்கிறத வந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்டென்ஷனில் தான் இந்த படத்தை நாங்கள் பண்ணோம். But it took last almost four years. படம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேயே முடிச்சிட்டேன். But I went to all the distribution companies, பெரிய கம்பெனிக்கெலாம் போனேன். யாருமே படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. எல்லாருமே படம் நல்லா இருக்குது, பட் லிட்டில் பிட் கான்ட்ரவர்சியாக இருக்குது அப்படின்ட்டு தி பாஸ்ட்.
ஸோ அப்புறம் நிறைய I got very shitty deal, like you know ten theatres directly D V D, digital platform போகிற மாதிரி. பட் எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்திருக்கோம், ஒரு அவேர்னஸ்க்காண்டி எடுத்திருக்கோம், இது எல்லாரும் பார்க்கணுமே, இது யாருமே வந்து ரெடியாக இல்லையே டிஸ்ட்ரிபியூட் பண்ண அப்படின்ட்டு I struggled a lot. அப்போ நிறைய பேர் வந்து, see, everybody give opinion. இப்போ நீங்கள் யார்கிட்ட போனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. But then I stopped listening to people. Like, I decided to trust myself and I want to make sure that movie at least has to go to two hundred theatres அப்படின்ட்டு ஒரு ரொம்ப டெட்டர்மினேஷனாக இருந்து, then I started slowly showing the movie to Michael ஃபிலிப்ஸ்னு சொல்லிட்டு, he is the producer of Taxi Driver, Rain Man with Tom Cruise. அவருக்கு படம் போட்டு காமிச்சேன். அவர் he loved it. அப்புறம் அவர் டோனி ராபின்ஸை, ஒரு ஃபேமஸ் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. தென் அவர் பார்த்தாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கான்டாக்ட் மூலமாக, நெட்வொர்க் மூலம் போய் அவங்க படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸில் கொடுத்த உடனே படம் then it got attention. அதுக்கப்புறம் I show to the Roadside Attraction and Lionsgate. நிறைய ஹாலிவுட் செலிப்ரிட்டிஸ்லாம் started talking about the movie. அப்புறம் சரி, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து ஒரு சின்ன அட்டென்ஷன் வந்தது. பட் அது அது பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. But that one year, it's very hard for me. ஏன்னா வந்து you need to self motivate by yourself. யாருமே ஹெல்ப் பண்ணல. நான் யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டாலும் வந்து they will demotivate you. சரி, வந்ததை விட்டுட்டு வேறு வேலையை பாருப்பா, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எதுக்கு இதே போட்டு தொங்கிட்டு இருக்க அப்படிங்குவாங்க. So I stop listening and I am the only one has to motivate every single day morning. So நானே எந்திரிச்சு நானே என்னைய வந்து, "Rufus, it's okay, something will happen" அப்படின்ட்டு. பட் அந்த something happens after one year. But once that happens, it it's it's blast. Media is like supported very much. எல்லாருமே அந்த அந்த ஆகஸ்ட் ஜூலைலேருந்து எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் வர talk of the town the movie, and lot of people know my name, they don't know who I am. அந்த படத்துக்கு அப்புறம் என்னையும் அந்த பேரையும் வந்து கனெக்ட் பண்ணி, ஸோ ஹீஸ் rufus Parker அப்படிங்கிற ஒரு ஐடென்டிட்டி கிடச்சது. So I was very happy. But இதை எதுக்கு சொல்கிறேன்னா வந்து ஒரு ஒரு எந்த வேலை நீங்கள் பண்ணாலும் அதில் உங்களுக்கு ஒரு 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 ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்துச்சுன்னா, அதை நீங்கள் வந்து முழு முயற்சியோடு பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். Hard work always show the light. So அதை ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சது. That's what I want highlight.
வெளியில் வந்து அங்கேயும் நாங்கள் வந்து மயாமிலையும் ஸ்க்ரீனிங் பண்ணோம், ப்ரீமியர் பண்ணோம், எல்ஏலையும் ப்ரீமியர் பண்ணோம். Even though it was very happy, but இங்கே வந்து ஒரு மீடியாவுக்கு முன்னாடி அந்த படத்தை காமிச்சு நீங்கள் அதை எழுதும் போது அதனுடைய சந்தோஷம் வேறு. That's what I came here. That's what Mithran supported me and everybody supported me. And thanks for all to come this evening and supporting my movie. And please uh, watch the movie, and we, you know, it will be releasing soon. And thank you all.
தமிழ்நாட்டில் ரிலீஸ் டேட்டு?
அந்த டேட் எனக்கு இன்னும் தெரில, பட் நெக்ஸ்ட் வீக். ஏன்னா வேர்ல்டு வைடு ஃபுல்லாக ஒரே டேட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க லயன்ஸ் கேட். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி பெரிய கம்பெனி கொடுத்தோம்னா அவங்க தான் டிட்டர்மைன் பண்ணுவாங்க. ஸோ மெஜாரிட்டியாக வந்து எல்லா கண்ட்ரீஸ்லையும் அசோசியேட் பண்ணிவிட்டு then they will release the date, but it's coming next month.
Sir, இது ஆஸ்காருக்கு செலக்ட் பண்ண மாதிரி சொல்லியிருந்தீங்க, அது கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுங்கள்.
இப்போ வந்து ஆஸ்கார் அகாடமியில் வந்து லைப்ரரி இருக்கும். இந்த லைப்ரரியில் வந்து இப்போ நீங்கள் ஆஸ்கார் நாமினேட்டட் இருந்தாலும் அந்த லைப்ரரியில் படம் வைக்க மாட்டாங்க. ஒரு லிமிட்டட் மூவிஸ் தான் லைப்ரரியில் கொடுப்பாங்க. ஸோ அது பெரிய ஒரு பெரிய ஹானர். ஒரு நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் ஒரே ஒரு படம் தான் எடுத்து அந்த லைப்ரரியில் வைப்பாங்க. So we got the honour to keep இந்த நாங்கள் அகாடமிலேயும் படம் போட்டு காமிச்சேன் அகாடமி மெம்பர்ஸ்க்கு. ஸோ அதனால் they like it. இந்த மாதிரி படங்கள் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி they requested to keep it in library.
ஃப்யூச்சரில் ஏதாவது அவார்ட் மாதிரி ஏதாவது தர மாதிரி ஏதாவது பிளான் வருவாமா? ஏன்னா அது நீங்கள் அகாடமியில் வந்து எந்த படமும் பண்ண மாட்டாங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சொல்கிறாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ஏதாவது அவார்டு?
இல்லை, அவார்டு கிடைக்கிறதுக்கு ஆஸ்கார் முடிஞ்சிருச்சு. நீங்கள் அந்த வருஷத்தில் விட்டுட்டீங்கன்னா நெக்ஸ்ட் இயர்லாம் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ஸோ பட் இந்த அகாடமியில் இருக்கிறனால இப்போ நாளைக்கு நிறைய பேர் நியூ அகாடமி மெம்பர்ஸ் வரும்போது அவங்க பார்ப்பாங்க. ஒரு லைப்ரரியில் இருக்கிற படங்கள் பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்னுடைய ஹாலிவுட் ஜேர்னியில் ஒரு நாற்பது ஐம்பது படங்கள் தான் அந்த லைப்ரரியில் இருக்கும்போது சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஒன்றா இருக்கும்போது that is very proud.
சரி, இந்த மூவி அமெரிக்கா ட்ரம்ப் வரையும் போட்டுறேன்னு சொன்னீங்க. அதனால தான் கொஞ்சம் வெளியில் டாக்காக போச்சு அப்படின்னீங்க. ஸோ தமிழ்லையும் அதே மாதிரி பெரிய செலிப்ரிட்டியை பார்த்து விஜய் அவர்கள், ஏன்னா இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நல்ல படம்லாம் கூப்பிட்டு அவரே அவருடைய ஆஃபீஸில் இப்போ இது பண்ணுறாரு, ஸோ ப்ரொமோஷன் பண்ணுறாரு. ஸோ அவரை ட்ரை பண்ணலாமே நீங்கள்.
எனக்கு இங்கே யாருமே தெரியாதுங்க. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். I'm very happy to show the movie to anybody.
Main ஜானன்னு ஒருத்தரை பிடிச்சிட்டீங்க.
யா, கண்டிப்பாக, டெஃபினெட்லி.
ஏன்னா ரஜினி சார்லாம் இருக்காங்க. ஸோ மூவி நல்ல மூவி தான், இது வந்து ஒர்த்தான மூவி தான்.
யா.
பட் அதை அதை கொண்டு போகணும்ல, அதுக்கான முயற்சி தான். ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிரச்சனைன்னு சொன்னீங்க.
ம்
பட் இங்கே பார்த்துருப்பீங்க பல பிரச்சனை வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை சமாளிக்கிறதுக்கே உங்களுக்கு முடியாது.
ம்
பட் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அங்கே என்ன கையாண்டீங்களோ அதையும் இங்கே பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமோ அப்படின்னு சொல்ல வரேன்.
இல்லை, பண்ணலாம். நான் வந்து சரி அங்கே வந்து நான் இருந்தனால it was everyday நான் போய் பார்த்து இது பண்ணி கொண்டு வந்தேன். இப்போ நான் இங்கே வந்து I cannot be here for another five months. அப்படி இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் யாராவது ஹெல்ப் பண்ணால் I'm love to show the movie to people.
சார், நீங்கள் தமிழ் படம்லாம் பார்த்துருக்கீங்களா சார்?
சார், இங்கே இங்கே.
ஆ பார்த்துருக்கேன், கொஞ்சம் லிமிட்டடாக பார்த்துருக்கேன், டைம் கிடைக்கிறது இல்லை.
ம். டிஃப்ரென்ஸ் என்ன சார் பார்க்குறீங்க? அங்கே உள்ள படங்களுக்கும் அண்ட் தமிழ் படத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க? என்ன டிஃபிகல்ட்டாக பார்க்குறீங்க?
டிஃப்ரென்ஸ் வந்து என் என்னை பொறுத்தவரைக்கும் it's my my you know my perspective. படங்கள் வந்து நிறைய டீவியேஷன் இருக்குது இங்கே, நிறைய சென்டிமெண்ட். ஏன்னா இங்கே அதுதான் ஒர்க் ஆகுதுங்கிறாங்க. ஒரு ஒரு டெம்ப்ளேட்டாக இருக்கும் இங்கே படம். ஒரு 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 ஸ்டோரி டெல்லிங், ஒரு கேரக்டர் ஓரியன்ட் அப்படிங்கிறது ஹாலிவுட்டில் நிறையா இருக்கும். இப்போ நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா ஹாலிவு ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா கேரக்டர் ட்ரிவன். அதே மாதிரி actress போகும்போது I like to do this character அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்கிரிப்டாக போகிறோம், ஒரு ஒரு ஃபைவ் கேரக்டர்ஸ்னால் people come and tell that I want to do this character, I want to do that character. I think that is the டிஃப்ரென்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய வந்து இங்கே வந்து அந்த கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் அப்படி வேணும் அப்படிங்குவாங்க. பட் நாங்கள் ஹாலிவுட்டில் அதெல்லாம் பார்க்கறது. கமர்ஷியல் ஆஸ்பெக்ட், ஒரு நல்ல படம் எடுத்தால் that is a commercial movie. You don't have to ஒரு இன்கார்பரேட் பண்ணி திணிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபைட்டு வேணும், ஒரு சாங் வேணும், ஒரு ஒரு காமெடி ட்ராக் வேணும், இல்லாட்டி ஒரு மா அம்மா சென்டிமெண்ட் வேணும். இந்த ஒரு டெம்ப்ளேட் இருக்குல்ல, அது அங்கே கிடையாது. ஒரு நல்ல படம் எடுக்கிறீங்க, அதில் இருந்துச்சுன்னா இருக்கும், இல்லைன்னா இல்லை. That's all. அதே மாதிரி அங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஜான்ரா ஃபேன்ஸே இருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் ஹாரர் படம் எடுத்தீங்கன்னா ஹாரருக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்க படம் பார்ப்பாங்க. த்ரில்லர், ட்ராமா, யாரும் யாரை பற்றி குறை சொல்கிறது கிடையாதுல்ல. ஒரு ட்ராமா எடுத்தால் ட்ராமாவே இல்லாமல் எடுக்கணும் கிடையாது. ஏன்னா you have a different mind set. ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து will be happy, you want to see some good movie. இல்லாட்டி ஒரு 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 எமோஷ்னல் மூவி இருந்துச்சுன்னா you will watch the emotional movie. So அதனால் வந்து படம் வந்து டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் எடுக்கலாம், அதை குறை சொல்ல முடியாது. But you don't have to like ஒரு ஒரு திணிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ அப்போ தமிழ் சினிமா என்ன அப்டேட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா சார்?
அது நான் சொல்ல முடியாது. ஏன்னா I'm not here, I'm not directing, I'm not making any movie. அது update, I am not telling to update, but I don't know, I'm not right person to answer for that. நீங்கள் டிஃப்ரென்ஸ் கேட்டதுனால எனக்கு தெரிஞ்ச டிஃப்ரென்ஸ்.
சார், அந்த பிரைவசி மேட்டர்லாம் இருக்கா சார்? ஏன்னா இங்கே உங்க படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆனால் இன்னைக்கே வந்து பிரைவசி.
இல்லைங்க, ப்ரைவேசிங்கிற ஒரு ஒரு இது ரொம்ப லிமிட்டடுங்க.
இல்லை, பைரசி கேட்குறாரு.
ஏன்னா sorry, piracy is very limited.
Piracy.
ஏன்னா law is very strict, they charge you very heavily. அதனால் அதை பண்ணுறது கிடையாதுங்க.
Sir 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 last last question sir last question sir.
so ஒவ்வொருத்தராக கேளுங்க, ஒவ்வொருத்தராக கேளுங்க please.
இப்போ அமெரிக்காவோட டார்க் சைடை காட்டின மாதிரி தான் இந்த கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. பட் ஆனால் இதே மாதிரி ஒரு சில படங்கள் அமெரிக்காவில் ரிலீஸ் ஆயிருக்கே சார், ஹாலிவுட் படத்துல இருக்கே. குவென்டின் டரண்டினோட படம் வந்து ஒன்ஸ் அப்பான் டைம் இன் ஹாலிவுட்டுமே அமெரிக்காவோட டார்க் சைடை காட்டின ஒரு படம் தான்.
அது டார்ச்சர் கிடையாதுங்க, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி.
ஓகே, இல்ல அது நடக்கிற ஒரு விஷயத்த மறைமுகமா காட்டின மாதிரி தான் அந்த படத்துல சொன்னாங்க அவங்க.
இல்லை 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 இல்லை, அது அது வே- வே- அது படமே வந்து அவங்க பேக்ரவுண்டில் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே,
அந்த சார்லி மேன்சனுடைய கொலை வந்து பேக்ரவுண்டை எடுத்துக்கிட்டு அவர் கமர்ஷியலாக படம் பண்ணார். அந்த கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது அந்த மாதிரி நடக்கலை.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருந்தா இந்த படம் அங்க பிரச்சனை இல்லாம ரிலீஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அப்படி கிடையாது. இதில் சேஞ்சே பண்ண முடியாது. நான் I'm telling that இன்னும் இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், I put a lot of clips end of the movie still happening அப்படிங்கிறத நாங்கள் ஹைலைட் பண்ணுறோம்.
Thank you.
Thank you, thank you.